அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு நம்ம உற்சாக நியூஸ் சேனலில் நம்ம வீடியோவில் எதை பற்றி பார்க்க போறோம்னா, நினைத்ததை நிறைவேற்றி வைக்கக்கூடிய முருகப்பெருமானுக்கு சக்தி வாய்ந்த இந்த தேய்பிறை சஷ்டினால எப்படி வழிபடணும், உங்களுடைய வேண்டுதலை எந்த முறையில் இறைவனிடம் வைத்தா நிச்சயம் நிறைவேற்றி வைப்பாருன்னு தெரிஞ்சுக்கலாம். இந்த பதிவு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். மேலும் நீங்கள் புதியவராக இருந்தீங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. தனிப்பட்ட முறையில் உங்கள் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைக்கு சரியான தீர்வை பெறுவதற்கு வீடியோவில் டிஸ்கிரிப்ஷனில் ஃபோன் நம்பர் கொடுத்துருப்போம். அந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி தெரிஞ்சுக்கலாம். வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ளே போகலாம். வெற்றிக்குரிய ஒரு கடவுள் தாங்க இந்த முருகப்பெருமான். முருகனுக்குரிய தேய்பிறை சஷ்டி திதியானது இன்று பார்த்தீங்கன்னா பத்து பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை அமைந்திருக்கு. இந்த நாளை நீங்கள் முருகப்பெருமானை வேண்டி வணங்கி நீங்கள் செய்யக்கூடிய வழிபாடு முழுமையான பலனை பெற்றுத்தரக்கூடிய நாளாக அமைந்திருக்கு. உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய துன்பங்கள் விலக வேண்டும்னு நினைச்சாலும், உங்கள் வாழ்க்கையில் வெற்றி மேல் வெற்றிகள் குவிய வேண்டும்னு நினைக்கக்கூடியவங்க இந்த நாளை மாலை ஆறு மணிக்கு பூஜை அறையில் செய்ய வேண்டிய ஒரு எளிமையான பரிகார முறை என்னன்னு இந்த பதிவில் முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கலாங்க. இந்த நாளை மாலை ஆறு மணி அளவில் இந்த ஒரு வழிபாட்டை நிச்சயம் நீங்கள் வீட்டில் செய்து பாருங்க. வெற்றிக்குரிய கடவுளுக்கு முருகப்பெருமானுக்குரிய ஒரு பொருள்னா அது வெற்றிலைங்க. ஒரே ஒரு முழு வெற்றிலை மட்டும் நீங்கள் எடுத்துக்கோங்க. கிளியாம உங்களுக்கு தேவைப்படும். அதை வாங்கி வச்சுட்டு பூஜை அறையில முருகப்பெருமானுக்கு செவ்வரளி பூக்களை அலங்காரம் செய்துட்டு ஒரே ஒரு நெய் தீபம் ஏற்றி வைத்து ஏதாவது ஒரு பிரசாதத்தை இந்த நாளை நைவேத்தியமாக படைத்து வழிபடுங்க. ஒரு தாம்பாள தட்டுல இந்த வெற்றிலையை வைத்திடுங்க. மஞ்சளாலோ சந்தனத்தாலோ அந்த வெற்றிலையில நீங்க ஸ்டார் கோலம் போட்டுட்டு அதே போல வெற்றிலையில கோலம் போட்டு அந்த கோலத்துல ஆறு முனைகள்ல குங்குமம் வைத்து அந்த கோலத்திற்கு நடுவே பூ வைத்து வெற்றிலையை நீங்க ஏற்றி வைத்திருக்கக்கூடிய விளக்கு பக்கத்துல வச்சுட்டு முருகா என்னுடைய கஷ்டத்தை தீர்த்து வைப்பாயா என்ன சொல்லி உங்களுக்கு தெரிந்த முருகனுடைய பாடலை நீங்க இந்த நல்ல பாடலாம் உங்க பிரச்சனைகள் முருகனை முறையிடுங்க. முருகனுக்கு பாடல் தெரியாதுன்னா கந்த சஷ்டி கவசத்தை இந்த நாளை ஒலிக்க விடுங்க. கந்தகுரு கவசம் ஒலிப்பது சிறப்பான பலனை தரும். இல்லைன்னா வேல்மாறல் கூட இந்த நாளை நீங்க படிக்கலாம். எதுவும் எங்களால் சொல்ல முடியாதுன்னு நினைச்சிங்கன்னா ஓம் சரவண என்னும் மந்திரத்தை நூத்தி எட்டு முறை சொல்லி இறுதியாக தீப தூப ஆராதனை காண்பித்து வழிபாட்டை நீங்க நிறைவு செய்துக்கோங்க. அது நீங்க பார்த்தீங்கன்னா தயார் செய்து வைத்திருக்கக்கூடிய இந்த பச்சை நிற வெற்றிலை நட்சத்திர கோலத்துக்கு முன்னாடி என்ன வேண்டுதல் வைத்தாலும் சரி அது கூடிய விரைவில் உங்களுக்கு வந்து சேருங்க. அதற்கான வாரங்களை முருகப்பெருமான் பார்த்தீங்கன்னா நிச்சயம் இந்த நாளை நீங்க வழிபட்டீங்கன்னா உங்களுக்கு வாரி தந்துடுவாரு. வழிபாடு முடிந்தவுடன் மூன்று நாட்கள் அந்த வெற்றிலையை பூஜை அறையில அப்படியே இருக்கட்டும். காய்ந்த பிறகு அதை எடுத்து செடி கொடிகளுக்கு நீங்க கால்படாத இடத்துல போட்டுக்கிடுங்க. இந்த எளிமையான வழிபாடு குறிப்பாக பார்த்தீங்கன்னா உங்களுடைய வேலை சம்பந்தமான பிரச்சனை, நில சொத்து சம்பந்தமான பிரச்சனை, ஆரோக்கியம் சம்பந்தமான பிரச்சனை எதுவாக இருந்தாலும் நிச்சயம் சரியாகிடும். காரணம் என்னன்னா இந்த நாள் புதன்கிழமையாக அமைந்திருக்கு.
புதன் பகவானுடைய அருளால உங்க வாழ்க்கையில ஏற்படக்கூடிய துன்பத்திலிருந்து விடுபட இந்த வழிபாடு நிச்சயம் தவறாம மாலை ஆறு மணிக்கு உங்க வீட்டு பூஜை அறையில செய்து பாருங்க, அதற்கான பலன் உண்டு. மேலும் பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானுடைய அருளை பெற முதன்மையான விரதம் தாங்க இந்த சஷ்டி விரதம். சஷ்டியில விரதம் இருந்தா குழந்தை வர மட்டும் இல்லைங்க, முருகனிடம் நாம எந்த வேண்டுதல் முன்வைத்தாலும் நிச்சயம் நிறைவேறும். இந்த நாளை எப்படி விரதம் இருக்கணும், விரதம் இருக்கக்கூடிய நேரத்துல முருகனுடைய அருளை எப்படி பெறலான்னு இந்த பதிவுல தொடர்ந்து பார்க்கலாங்க. முருகனுக்கு உகந்த சஷ்டி விரதம் இருந்தீங்கன்னா அந்த முருகனே உங்களுடைய கருப்பையில பிள்ளையாய் வளர்வான்னு சொல்லுவாங்க. முருகனுக்கு உகந்த இந்த விரதங்களை சஷ்டி விரதம் தாங்க முதன்மையாக அமைந்திருக்கு. இன்று பார்த்தீங்கன்னா தேய்பிறை சஷ்டி முழு நாளாக இருக்கு. இந்த நாளை விரதம் இருக்க முடியாதவங்க மாலை நேரத்துல விளக்கேற்றி கந்த சஷ்டி கவசம் படிக்க கவலைகள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காணாமல் போகும். கந்தன் பார்த்தீங்கன்னா நம்முடைய கவலைகளை தீர்த்து வைக்கக்கூடிய அருள்பவங்க. கந்தனை நினைத்து விரதம் இருந்தீங்கன்னா கவலைகள் இனி பறந்தோடும். முருகனுக்குரிய விரதம் தான் சுக்கிரவார விரதம், கிருத்திகை விரதம், கார்த்திகை விரதம்னு சொல்லுவான். இதுல முதன்மையானது கந்த சஷ்டி விரதம். சஷ்டி விரதம் இருந்தா துன்பங்கள் நீங்கும், வேலையில வாய்ப்பு உண்டாகும், கடன் தொல்லைகள் நீங்கிடுங்க. அதே போல இந்த நாளை அதிகாலை எழுந்து குளித்துட்டு வீட்டு முழுவதும் பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு பூஜை அறையில மட்டுமாவது சுத்தம் செய்திடுங்க. பின்னாடி பூஜை அறையில முருகன் படத்திற்கு முன்னாடி தீபம் ஏற்றி வைத்து தூபங்களை காட்டிட்டு பால் பழம் நெய்வேத்தியம் செய்திடுங்க. இந்த நாளில் காலையிலிருந்து சாப்பிடாம பூஜை அறையில அமர்ந்து கொண்டு கந்த சஷ்டி கவசம், கந்தகுரு கவசம் படிக்கலாம். வேலைக்கு போகக்கூடியவர்களாக இருந்தாலும் வெளியில செல்லக்கூடியவர்களாக இருந்தாலும் இந்த நாளை மனதிலே நீங்க ஓ முருகா எனும் மந்திரத்தை ஜபித்தவாறு உங்களுடைய வேலையில நீங்க ஈடுபடலாங்க. இந்த விரதம் இருந்தீங்கன்னா மாமிசம் மட்டும் சாப்பிடுவதை தவிர்த்துக்கோங்க. நல்லதை நினைக்கணும், நல்லதை மட்டும்தான் இந்த நாளில் பேசணும். உங்களுடைய உடல்நிலை கொண்டவங்க நல்ல உடல்நிலையாக இருந்தால் மூன்று வேளையும் சாப்பிடாம விரதம் இருந்து மாலை நேரத்தில் முருகன் ஆலயத்திற்கு சென்று உங்கள் விரதத்தை முடித்துக்கலாம். இல்லைன்னா ஒன்று இல்லை தான் இரண்டு வேளை மட்டும் உணவு எடுத்துக்கொண்டு கூட நீங்கள் விரதம் இருக்கலாம். இந்த நாளில் பார்த்தீங்கன்னா வயதானவங்க, கர்ப்பிணி பெண்கள்னு மூன்று வேளை சாப்பிட்டுட்டு கூட கந்த சஷ்டி கவசம் சொல்லி இந்த விரதத்தை நீங்கள் மேற்கொள்ளலாங்க. இந்த கந்த சஷ்டி தினத்தன்று குழந்தையில்லா பெண்கள் விரதம் இருந்தீங்கன்னா உங்கள் உடலில் இருக்கக்கூடிய குறைகள் நீங்கி முருகனின் அருளா பெண்களுக்கு நிச்சயம் குழந்தை வரம் உண்டாகும். அதே போல் இந்த விரதத்தை மாதந்தோறும் வரக்கூடிய சஷ்டி தினத்தன்று மேற்கொண்டீங்கன்னா நீண்ட நாள் நோயில்லாத பாதிக்கப்பட்டவங்களை உடல் ஆரோக்கியம் மேம்படும், அந்த நோயும் படிப்படியாக நீங்கிடுங்க. மேலும் இந்த விரதத்தை தொடர்ந்து நீங்க மேற்கொண்டு வந்தீங்கன்னா முருகப்பெருமானுடைய அருளால மிகுந்த செல்வத்தையும் எல்லாவற்றிலும் உங்களுக்கான வெற்றியான யோகம் உண்டாகும். உண்ணா நோன்பு உடலுக்கு நல்லதுன்னு சொல்லுவாங்க. இது ஆன்மாவுக்கு பலனை தருவதுங்க. எல்லா சமயங்களும் இதை கடைபிடிக்கின்றன. கந்த சஷ்டி விரதம் இருந்தீங்கன்னா நிச்சயம் உங்களுடைய கவலைகள் தீருங்க. சஷ்டி விரதங்களையே தேய்பிரையில கடைபிடிக்கக்கூடிய சஷ்டி விரதம் சிறப்பான பலனை தரும்னு சொல்லுவாங்க. theiperai sasdi பார்த்தீங்கன்னா வந்து புதன்கிழமையில் அமைந்திருக்கு. புதனின் அம்சம் நிறைந்த பெருமாளை வழிபட்டீங்கன்னா உங்களுக்கு மனக்கவலை அனைத்தும் நீங்க. ஜாதகத்துல சந்திரன் நிலை பலப்படும். சந்திரனுடைய அருளும் உங்களுக்கு கிடைத்திடுங்க. இந்த நாள உங்க மனதிற்கு நெருக்கமான ஏதாவது ஒரு திருப்புகழையா இல்லைன்னா கந்த சஷ்டி கவசத்தை சொல்லிக்கொண்டே இருப்பது உங்க மனதை பார்த்தீங்கன்னா அமைதியடைய செய்யும். மனக்குழப்பத்தையும் நீக்கிடுங்க. முருகப்பெருமானுடைய அருளை பெற அனைவரும் கடைபிடிக்கக்கூடிய ஒரு விரதம்னா அது சஷ்டி விரதம். பெரும்பாலானவங்க முருக பக்தராக இருக்கக்கூடியவங்க. கந்த சஷ்டி காலத்துல மட்டும் இல்லைங்க, மாதந்தோறும் வரக்கூடிய சஷ்டியிலும் மனதார விரதம் இருந்து வழிபட்டா முருகனுடைய அருள் நிச்சயம் உங்களுக்கு உண்டு. சஷ்டி விரதம் பார்த்தீங்கன்னா குழந்தை வரம் வேண்டுபவங்க தான் இருக்கணும்னு என் சொல்லுவாங்க. ஆனா அது உண்மை இல்லைங்க. உடல்நல பாதிப்பு, தொழில பாதிப்பு, திருமண தடைன்னு எந்த வித பிரச்சனையாக இருந்தாலும் சரிங்க, சஷ்டியில விரதம் இருந்தீங்கன்னா மனமுருகி அந்த வேலவனை நினைத்தாலே எல்லாவற்றிலும் உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனையை பார்த்தீங்கன்னா நிச்சயம் தீர்த்து வைப்பாரு. இது பலருடைய அனுபவபூர்வமான சொல்லக்கூடிய ஒரு வழிபாட்டு முறை தாங்க. மாதந்தோறும் வரக்கூடிய சஷ்டி விரதம் மேற்கொண்டீங்கன்னா உங்க வாழ்க்கையில நிச்சயம் மகிழ்ச்சி உண்டாகும். மாதந்தோறும் வளர்பிறை தேய்பிறைன்னு இரு நாட்கள்ல சஷ்டி திதிகள் அமைந்திருக்கு. இன்று பார்த்தீங்கன்னா தேய்பிறை சஷ்டி அமைந்திருக்கு. இந்த நாள்ல அதிகாலை எழுந்து நீராடிட்டு ஐயன் முருகப்பெருமானின் திருவுருவ படத்தை மலர்களால் அலங்காரம் செய்திடுங்க. வீட்டில் வேல் இருந்துச்சுன்னா முருக வேலுக்கு பால் அபிஷேகம் இல்லைன்னா திருநீர் அபிஷேகம் செய்து மலர்களை அலங்கரிப்பது சிறப்பான பலனை தரும். மேலும் இந்த நாளில் கந்த சஷ்டி கவசம், முருகப்பெருமானுக்குரிய மந்திரங்கள், கந்த புராணத்தை கேட்பதும் முருகனை போற்றும் பாடல்களை பாடி விளக்கேற்றி மனமுருகி வழிபட்டிங்கன்னா நிச்சயம் உங்களுடைய வேண்டுதல் நிறைவேறும். இந்த நாளை விரதம் இருக்க முடியுந்தவங்க நாள் முழுவதும் உண்ணாம விரதம் இருக்கலாம். முடியாதவங்க பால் பழம் மட்டும் எடுத்துக்கொண்டு கூட நீங்க விரதம் இருக்கலாங்க. இந்த நாளை விரதம் இருக்கும்போது நாள் முழுவதும் முருகப்பெருமானுடைய பக்தி பாடல்களை பாடுவது கேட்பது உங்களுக்கான மன நிறைவை தருங்க. மேலும் இந்த நாளில் முடிந்தவங்க அருகில் இருக்கக்கூடிய கோவிலுக்கு சென்று முருகனை வழிபட்டு அன்னதானம் இல்லைன்னா தங்களால் முடிந்த உதவியை மற்றவங்களுக்கு செய்வதோ புண்ணிய பலனை தேடித்தரும். சஷ்டி முருகனை வழிபட முக்கியமான ஒரு விரத நாள் தாங்க இந்த தேய்பிறை சஷ்டி. கார்த்திகை மைந்தனுக்கு உகந்த இந்த கார்த்திகை மாதத்தில் அமைந்த தேய்பிறை சஷ்டினால தவறாம வழிபட்டீங்கன்னா உங்களுடைய கஷ்டங்கள் அனைத்தும் தவிடு பொடியாகிடும். குழந்தை பேரு உண்டாகவும் திதிகள்ல ஆறாவதாக அமையக்கூடிய முருகனுக்கு உகந்த சஷ்டியில நீங்க வழிபடுவது சிறப்பான பலனை தருங்க. நவகிரகங்களை மகிழ்ச்சி அடையவும் நன்மை அளிக்கக்கூடிய ஒரு வழிபாட்டு முறை தான் சஷ்டி நாள்ல விரதம் இருந்து வழிபடுவது. உங்க வாழ்க்கையில எல்லா செல்வங்களும் நிச்சயம் உண்டாகும்.
மேலும் பார்த்தீங்கன்னா இந்த சஷ்டி விரதம் இருந்தீங்கன்னா குழந்தை பேரு நிச்சயம் உண்டாகும். கணவன் மனைவி சேர்ந்து சஷ்டி விரதம் இருக்க நல்ல குணமுள்ள குழந்தைகள் பிறப்பாங்க. மேலும் காலை மாலைன்னு கந்த சஷ்டி கவசம் படிப்பதும் எல்லா விதத்திலும் நன்மையை உங்களுக்கு தரும். இன்று சரவணபவ சொல்லி ஆறுமுகனை ஆராதிப்போம். முருகனை வழிபட எதிர்ப்புகள் விலகிடுங்க. மேலும் இந்த தேய்பிறை சஷ்டினால அருகில் இருக்கக்கூடிய முருகன் ஆலயத்திற்கு சென்று தீபம் ஏற்றி வழிபட்டீங்கன்னா உங்களுடைய பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் நிச்சயம் விலகி ஓடிடும். இந்த பதிவு பிடிச்சிருந்தா ஓம் சரவணபவ போற்றி எனும் பதிவை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you viewers.